வணக்கம் மக்களே. இந்த வாட்டி தீபா பொங்கல் லீவுக்கு புதியதொரு பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். பயணம் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பண்ணாரிலேருந்து திம்பம் போகிற வழியில் போயிட்டுருக்கோம். அன்பிளான்டு தான், எங்கெங்கே போகிறோன்ற ஐடியாவே பெருசாக இல்லை. ஆனால் இந்த பயணம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும்னு ஒரு நம்பிக்கை. அன்பிளான்டு பயணம் எப்பயும் சக்ஸஸ் ஆகும். எதிர்பார்க்காத எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதேமாதிரி இந்த வாட்டி நடக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு இடம் பிளான் வச்சுருக்கேன். எந்தெந்த இடம் போகிறோம், எப்படி போகிறோம் அப்படிங்கிறத கண்டினியூவாக பார்ப்போம். இந்த பொங்கல் லீவுக்கு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூணாவது நாள் தான் கிளம்பி போகிறோம். அதனால் எனக்கு தெரிஞ்சு பிளான் எத்தனை நாள் நீடிக்கும்னு தெரியலை. ரெண்டு மூணு ஏரியா பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அந்த அந்த ஏரியாக்களை கரெக்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். நமக்கு டைமிங் எல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா எல்லாத்தையும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவாக பண்ணுறேன். அதனால் கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. இதோ மக்களே, திம்பம் மக்கள் மேலே வரைக்கும் வந்தாச்சு. இங்கே பேக்கில் நின்று டீ குடிச்சாச்சு. அடுத்தது இங்கேருந்து மைசூர் போகிறோம். நம்ம மைசூர் போகிற வழியில் சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில், அப்புறம் பார்த்தீங்கன்னா நஞ்சுண்டன் கோவில், கேஎஸ்ஆர் டேமு. நை நைட்டு போய் மைசூர் பேலஸ் சுற்றி பார்க்கணுங்கிறது தான் பிளானு. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல. இங்கே ஆல்ரெடி வண்டி நிறையா இருக்குது. நிறைய பேர் அந்த பிளான் தான் வந்துருப்பாங்க நம்மள மாதிரியே. இருந்தாலும் நம்ம பிளான் எப்படி போகுதுன்றதையும் பார்ப்போம். மலை ஏறியாச்சு. இப்போ ஒரு டீ பிரேக்கு. உள்ளே போகிறது எங்கள் அப்பா. இந்த ரோட்டில் எப்படி என்ன ஏது டீட்டெயில்ஸ், என்னென்ன இடம் பார்க்கலாம், என்ன ஏதுங்கிறத எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அது வரைக்கும் கண்டினியூவாக பாருங்கள் மக்களே. இதோ மக்களே, நம்ம திம்பம் ஆசனூரை தாண்டிட்டோம். ஆசனூரை தாண்டி இப்போ போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா மூங்கில் பெரியவருக்கு பிடிச்ச பலகாரம் நிறையா இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் அவர் பார்க்கல. பார்க்காத ஒரு ஓகே தான். இருந்தாலும் காரில் தானே போகிறோம், கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கும். ஒரு எட்டு அவரையும் பார்த்தோம்னா ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா வரையும் இந்த வழியாக வந்தப்பெல்லாம் பார்த்துருக்கேன். இன்னொரு தடவை பார்த்தா ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாம் காஞ்சு போய் கொஞ்சம் கருவாடாக கிடக்கு. மற்றபடி எல்லாம் ஓகே தான். கர்நாடகா பஸ்ஸு, அவங்களுக்கு ரூல்ஸே கிடையாது. நமக்கு தான் ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம தான் பொறுமையாக போகணும். ஏறி வர்றதுக்கெல்லாம் அவங்களாம் அடிச்சுக்க ஆளே இல்லை. இந்த சனிக்கிழமை காணும் பொங்கல் அன்னைக்கு நல்லா ஜாலியாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக வண்டி ஓட்டிட்டு எங்கள் அப்பா அம்மாவோட ஜாலியாக இப்போ ஊர் சுற்றிட்டு இருக்கேன். இந்த ஜாலி இன்னும் மூணு நாளைக்கு கண்டினியூ பண்ணணும். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக அமையணும். இந்த பிளானை அன்பிளானை சக்ஸஸ்ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல் பிளானாக மாற்றி காட்டுறோம் பாருங்கள். அப்பங்கோஸ் எப்படி பார்த்தா ஸ்பீட் பிரேக்கர் ஜாலியாக இருக்கா? ஸ்பீட் பிரேக்கர் தான் ரொம்ப ஜாலியாக இருக்குது எங்களுக்கு பொறுத்த வரைக்கும். ஓகே மக்களே பாருங்கள், அடுத்து சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் அங்கே நிப்பாட்டி வீடியோ எடுக்கிறேன். அப்படி இல்லை இடையில யாராவது பெரியவர் வந்தாருன்னா எடுக்கிறேன், இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. பாய் மக்களே. வந்துட்டோம் மக்களே, கர்நாடகா வந்து இப்போ நஞ்சன்கூடு வந்துட்டோம். நஞ்சன்கூடு வந்து இப்போ யாரை பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கடவுளான சிவனை பார்க்கிறோம் மக்களே. கம்பீரமாக அவர் நீலகால பாலகால விஷயத்தை குடித்தப்போ அவர் உடம்பான நீல கலரில் அவருக்கு வர்ணம் பூசி வச்சுருக்காங்க. ஜடா முடியோட பயங்கரமாக காட்சி அளிக்கிறார் மக்களே. ஓ எங்கள் அப்பா அம்மா இறங்கி சாப்பிட்டு அப்புறம் சாமி பார்க்க வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா கோவில் நட ஒன்றரை மணிக்கே சாத்திட்டாங்க. நாங்கள் வந்தது லேட் ஆகிடுச்சு. அதனால் இப்போது எங்களால் சாமியை பார்க்க முடியலை, கொஞ்சம் லேட் ஆகும். இதோ மக்களே, நஞ்சுண்டேஸ்வரர் கோவில் சிவன் கோவில் வந்தாச்சு. ஆனால் நாங்கள் வந்த டைமிங்கில் நட அடைச்சிட்டாங்க. நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. மணி இப்போ மூணாச்சு. இவங்க எப்போ திறந்து நாங்கள் எப்போ சாமியை பார்க்கறது? ம் தேர் இருக்குது, பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வெயிட் பண்ணுவோம். மணி மூணாச்சு, இன்னும் ஒரு மணி நேரத்தை வந்துடுவாங்க. இருந்து பார்த்துட்டு அடுத்த சாமுண்டீஸ்வரர் கோயில் பிளான் வச்சுருக்க பக்கத்தில் இங்கேருந்து. என்ன இன்றைக்கி பேலஸ் போய் இன்றைக்கி நைட்டே பார்த்துடலாம் பார்த்தேன். ஆனால் ஆறு மணிக்கு மேலே பிளா பேலஸ் க்ளோஸுன்ட்டாங்க. அதனால் என்னால் பேலஸ் பார்க்க முடியாது. நாளைக்கு காலையில் தான் பேலஸ் பார்க்க முடியும். ஆனால் இதோட சிற்ப வடிவமைப்பு, இதோட அமைப்பு பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் அதிகமாக இருக்குது. இதோ அது வந்து தேர், ஒரு வேளை திருவிழா வரலாம். இப்போது தேர் திருவிழா வரலாம், வராமல் போகலாம். அது மூலக்கடவுள் இருக்கிற இடம். அதான் கோபுரம் அங்கே இருக்குது. வா, எவ்வளோ பெருசு, ரொம்ப பெரிய கோபுரமாகவே இருக்குது மக்களே. சபரிமலையில் தான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஒரு க்யூ நிற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நஞ்சுண்ட நஞ்சுண்டேஸ்வரர் சிவனை பார்க்கறதுக்காக இவ்வளோ பெரிய க்யூ. ஆனால் நாங்கள் நினச்சோம் க்யூவில் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் எங்களுக்கு முன்னாடியே கொஞ்சம் பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்து எல்லாம் நட எப்போ திறப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களோட போய் நாங்களும் ஜோதியில் ஐக்கியமாய் நாங்களும் வெயிட் பண்ணுறோம். எப்போ சிவபெருமானை பார்க்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணலாங்கிறதையும் நாங்கள் கன்டினியூ பண்ணுறோம் மக்களே. ஆனால் லைன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இருந்தாலும் நட திறந்தால் கொஞ்சம் சீக்கிரம் போயிடலாம். பெய்டு போகலான்னு தான் பார்த்தோம். ஆனால் அது ரொம்ப வெயில் இப்போயே அடிக்குது. அதில் அவங்க எப்போ திறந்து எப்போ ட்ரை பண்ண வரைக்கும் நாங்கள் எப்போ வெயிலில் காஞ்சிட்ருக்கணும். அதுக்கு இது ஃப்ரீ தரிசனமே எவ்வளோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உள்ளே பூந்துட்டோம். பார்ப்போம். இன்னும் மணி மூணே காலாச்சு, இன்னும் முக்கால் மணி நேரம் இருக்குது. சிவபெருமான் எப்போ காட்சி அளிக்கிறாருங்கிறதையும் அப்படியே பார்ப்போம். நஞ்சுண்டேஸ்வரர் தல விருட்சம், வாயிற் கோபுரம் மிக அழகாக இந்த வெயிலுக்கு சும்மா தங்கம் மாதிரி தக தக தகன்னு மின்னுது மக்களே. உள்ள ஃபோட்டோ வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் இந்த ராஜகோபுரத்தை மட்டும் உங்களுக்காக வீடியோ எடுத்து போடுற மக்களே.
செலவு நினைக்கிறேன். அது ஒன்று இருக்குது.
ம் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி கோயில் போகிறதுக்காக வந்தோம். இங்கே மாதாஜி ஊட்டி ரோடு இருந்துச்சு. நான் நம்பல. ஆனால் இங்கேயும் ஊட்டி ரோடு தான் போர்டு வச்சுருக்காங்க. உள்ளே பூந்தா ஒரு தனி ஒரு காட் மலை மேலே கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் மலை மேலே இருக்குன்னு எதிர்பார்க்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா கோயில் மலை மேலே தான் இப்போ இருக்குது. ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவேன்னாங்க. இப்போ மணி அஞ்சே காலாச்சு. மாதாஜி அஞ்சரை மணி போவேன்னுச்சு. ஆனால் எப்படியும் கரெக்டாக இருந்தீங்கன்னா ஃபுல்லாக ஹில்ஸ் மேலே ஓட்டுறதுனால எப்படி ஸ்லோவாக போவேன்னு தான் நினைக்கிறேன். ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம ஊரில் மலை மேலே தான் எட்டு மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுறாங்க. இந்த ஊரில் மட்டும் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. என்னன்னு ஒன்றும் புரியலை. பேலஸை அஞ்சரை மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வர வழியில தான் பேலஸை போகிற ரோடை பார்த்துட்டு அதை விட்டுட்டு இப்படி வந்தோம். இப்போ இதை முடிச்சுட்டு அடுத்து கேஎஸ்ஆர் டேம் போகலான்னு ஒரு யோசனை இருக்குது. அது இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல. அதை செக் பண்ணி பார்க்கணும். நைட்டில் நல்லா லைட் செட்டிங்ஸு எல்லாம் நல்லா போட்டு வாட்டர் ஃபவுண்டேஷன் நல்லா விளையாடுனாங்க. பார்ப்போம் மக்களே, நைட்டு அதையும் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். இதோ பாருங்கள், நம்ம முன்னோர்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். ஓகே மக்களே, இதை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு மேலே கோயிலுக்கு போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. நஞ்சங்கோடு வந்துட்டோம் மக்களே. காரை மேலே பார்க் பண்ணிட்டு இப்போ கடை நஞ்சங்கோடு கடை வீதிக்குள்ளே போயிட்டுருக்கோம். நான் கோயில் தரைய கீழே தான் இருக்குன்னு நினச்சேன். ஆனால் மலை மேலே இருக்குது. அந்த கோயிலுக்கு எப்படி போகிறது என்னங்கிறது தெரில. இங்கே இவங்க பேசுகிறது சுத்தமாக நமக்கு புரியலை. முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷில் போட்டிருக்க போர்டை வச்சு அது வெளியே எஸ்கேப் போயிட்டுருக்கோம். ம் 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 எந்த பக்கம் போகணுன்னு தெரியலையே. இது டெம்பிள் அதான் மக்களே, இங்கே வந்தால் வழி கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. வழியை கண்டுபிடிச்சி நம்ம தான் பார்த்து போகணும் போல் இருக்குது. ஒரு ப்ராப்பரான வழி இங்கே யாரும் போட்டு வைக்கலை. போர்டு ஒரு இடத்துல மட்டும் வச்சுருக்காங்க, வேறு எங்கேயும் போர்டு இல்லை. குழந்தைங்களோட வந்தால் இந்த ஏரியாவிலேருந்து தப்பிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு என் அக்கா பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க, இங்கே வரல. வந்திருந்தால் கண்டிப்பாக மாட்டியிருப்பேன். இங்கேருந்து பார்த்தாலே கோபுரம் தெரிகிறது. உங்களுக்கு தெரிகிறதா? பரவாயில்ல, இந்த இடம் ஆறு மணிக்கு க்ளோஸ் ஆயிருந்தாங்க. ஆனால் இவ்வளோ மக்கள் இருக்காங்க. ஆறு மணிக்கு கோயிலை க்ளோஸ் பண்ணிட்டு எப்படி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே. ஃபோக்கஸ் ஆகுதா? வந்துட்டோம் மக்களே, பக்கம் வந்துட்டோம். இதுக்கு மேலே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம போய் சாமியை கும்பிட்டு வந்துட்டு அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுற மக்களை, என்ன ஏதுன்னு பார்த்து எப்படி என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் சொல்கிற மக்களே. அவ்வளோதான் மக்களே, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் போனதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ஸ்தல விருட்சம், அது கோயில் கோபுரம். நம்ம அப்படியே இது வழியாக வெளியே எக்ஸிட் ஆக போகிறோம். ஏம்மா இந்த சாமி நட உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியாது. இப்போ சாமியை பார்த்துட்டு நாங்கள் வெளியே போகிறோம். இனிமேல் காருக்கு போயிட்டு தான் என்ன பிளான் பண்ணணும்னு பார்க்கணும். என்ன பிளான் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு இப்போ நான் கண்டினியூ பண்ணுற மக்களே. இது வாசல் கோபுரம். இங்கே எல்லாமே இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுருக்காங்க. நம்ம சிற்பக்கலைக்கு இவங்களுக்கு நிறையா வித்தியாசங்கள் இருக்குது. மக்களே மக்களே இதுதான் பார்த்தீங்கன்னா Mysore palace night light settings. ஆனால் இதுக்கு பார்க்குறதுக்கு என்ட்ரி ஃபீஸ் இல்லை. ஆனால் காரை பார்க்கிங் தான் போடணுன்றாங்க. ஆனால் அதுக்கே கிட்டத்தட்ட எண்பது ரூபா வாங்குறாங்க. மிஞ்சி போனால் இன்னொரு அரை மணி நேரம் நிற்போம், அவ்வளோதான். அதுக்கே பெங்களூர் கவர்மெண்ட் நம்மளை வச்சு செய்யுது. நைட்டில் செல்லோட கிளாரிட்டி இவ்வளோ தான் மக்களே. நான் இதை பார்க்குறதுக்கு இவ்வளோ கூட்டம் லைட் செட்டிங்ஸை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ளே நானும் ஒருத்தனாக இருக்கேன். உங்களுக்காக திருப்பூர்லேருந்து ஒரு நாள் பயணம் வரலாம்னு நினச்சேன். இப்போ அந்த பயணம் மூணு நாலு நாள் எப்படி கண்டினியூ பண்ண போகிறேன்னு நினைக்கிற மக்களே. பாருங்கள், கண்டினியூவாக என் கூட ஜாயின் இருங்க. எங்கெங்கே போகிறேன்றதை நான் உங்களுக்கு வீடியோ அப் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன் மக்களே.